மக்கள் அனைவருக்கும் வணக்கம். S.I வெட்டி படுகொலை செய்யப்பட்ட சம்பவம், இந்த படுகொலை குறித்து யதார்த்த உண்மையை பேசியிருக்கிறார் திரு அண்ணாமலை அவர்கள். அதுவும் கோயம்புத்தூர்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆதரவற்றவர்களுக்கான ஒரு நிகழ்ச்சியில அண்ணாமலை அவர்கள் கலந்து கொண்டார். சரணாலயம் வச்சு நடத்துறாங்க போல. அந்த சரணாலயத்தில் உத்தம் ஃபவுண்டேஷன் மூலமாக நடத்தப்பட்ட அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட திரு அண்ணாமலை அவர்கள் இந்த படுகொலை குறித்து ஒரு முக்கியமான விஷயத்தை பேசியிருக்கிறார். முக்கியமாக இது மட்டும் இல்லைங்க, தமிழ்நாட்டில் எந்த ஒரு இஷ்யூவாக இருந்தாலும் ஃபர்ஸ்ட் குரல் அண்ணாமலை அவர்களுடைய குரல் தான் ஒலிக்கும். நீங்கள் வேணுமா எந்த இஷ்யூக்கு வேணுமா செக் பண்ணி பாருங்க, முதல் குரல் அண்ணாமலை அவர்களின் குரல் தான் ஓங்கி ஒலிக்கும் இந்த தமிழ்நாட்டில். அதே போல இதற்கு முதல் குரலாக குரல் கொடுத்த திரு அண்ணாமலை அவர்கள், அண்ணாமலை அவர்கள் குரல் கொடுத்த பிறகுதான் இந்த பிரச்சனை, இந்த இஷ்யூ பூதாகரமாக மாறியது, பேசு பொருளாக மாறியது. அதே போல இந்த விஷயத்திற்கு யூனிஃபார்ம்ல இருந்த ஒரு சப் இன்ஸ்பெக்டரை, ஸ்பெஷல் சப் இன்ஸ்பெக்டரை வெட்டி படுகொலை செய்யறாங்க அப்படின்னா இது சமூக ஒழுக்கத்தின் சீரழிவு அப்படின்னு முதல் குரலை கொடுத்தார் திரு அண்ணாமலை அவர்கள்.
இன்னைக்கு பாருங்க, காவல்துறை S.I கடைசியாக அதை முடிச்சுக்கிறேங்க ஐயா. உங்க பகுதியில் தான், பொள்ளாச்சி பக்கத்தில் ஒரு காவல்துறையினுடைய ஸ்பெஷல் சப் இன்ஸ்பெக்டரை வெட்டி கொண்டிருக்கிறாங்க. உங்க ஊர், உங்க பகுதி, குடிமங்கலத்து பக்கத்தில் அவருடைய கிராமம். அவர் இன்னைக்கு தான் இப்போ தான் மின்மயானத்தில் 7 மணிக்கு அவருடைய பூத உடலை எரித்து கொண்டிருக்கின்றார்கள். அதை யோசிச்சு பாருங்க ஐயா. இன்னைக்கு ஒரே நிமிஷம் நம்ம யோசிச்சு பார்ப்போம். காவல்துறையை திட்டுறது நமக்கு ஒரு நிமிஷம் தான். காவல்துறைனா அப்படித்தாங்க, எல்லாரும் லஞ்சம் வாங்குவானுங்க, சிம்பிளாக நம்ம சொல்லிட்டு போயிடுவோம் டீ கடையில். ஆனால் இந்த காவல்துறை அதிகாரி வயதானவர், 57 58 வயசு இருக்கக்கூடியவர், இரவு ரோந்து பணியில் இருக்கார். தோட்டத்தில் யாரோ 2 பேர் குடிச்சிட்டு சண்டை போட்டுக்கிறாங்க. அது கண்ட்ரோல் ரூமுக்கு மெசேஜ் போகுது. அவங்க ஒயர்லெஸில் சொல்கிறாங்க, பக்கத்தில் யாருப்பா இருப்பீங்கன்னு கேட்பாங்க கண்ட்ரோல் ரூமில். ஐயா நான் தாங்க ஐயா பக்கத்தில் இருக்கிறேன், நான் ரோந்து வண்டியில் இருக்கேன்னு, டூ வீலரில் இருக்கிறாரு. அண்ணே போய் தோட்டத்தில் என்னென்னு போய் பாருங்க அண்ணே அப்படிங்கிறாங்க. வண்டி எடுத்துகிட்டு தோட்டத்துக்குள்ளே வர்றாரு. இப்படி தான் நடக்கும். இதுதான் ஒரு இயற்கையாக நடக்கக்கூடிய விஷயம். 2 பேரும் சண்டை போடுறாங்க, ஏன்னு கேட்குறீங்க, அருவாள் வச்சிருக்கிறாங்க. பையன் அப்பா ஆல்ரெடி தலையை வெட்டி தலையில் ரத்தம் வந்துகிட்டு இருக்கு. காவல்துறை அதிகாரி போய் கேட்குறாரு, எதுக்கு வெட்டினீங்கன்னு. நேராக அந்த அருவாளை எடுத்து காவல்துறை அந்த நீங்கள் ஃபோட்டோவை பார்க்கணும், எவ்வளவு கொடூரமாக அவரை வெட்டி சாய்த்திருக்கின்றார்கள், எவ்வளவு கொடூரமாக. அவர் அப்படியே கண்டந்துடமா இங்கெல்லாம் வெட்டி அவர் அங்கேயே உயிர் பிரிஞ்சிருச்சு. ஏன்னா அந்த வயதிற்கு திரும்பி ஓடக்கூடிய நிலைமையில் அவர் இல்லை. இது ஏன் நடக்குதுன்னு நமக்கு பார்ப்போம். இது காவல்துறை அதிகாரி இறந்துட்டாங்க, நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா 30 லட்ச ரூபா நிவாரணம் கொடுத்துட்டாங்க, உடலை எரித்தாச்சு, நம்மளாம் வீட்டுக்கு போய் ஆறுதல் சொல்லியாச்சு, எல்லாம் பேசியாச்சு, கிளம்பியாச்சு. பட் அந்த வீட்டில் மனைவி இருப்பாங்க, அவங்களுடைய குழந்தைகள் இருப்பாங்க, அவங்க அப்படியே தாங்க இருப்பாங்க.
ஐரோப்பிய நாடுகள், அமெரிக்காலாம் நீங்கள் போயிட்டு பார்த்தீங்கன்னா போலீஸ் வந்து தனியாகவே இருக்க மாட்டாங்க. ரோந்து போலீஸாக இருந்தாலும் சரி, நைட் பீட்டில் இருக்கவங்களா இருந்தாலும் சரி, யாருமே தனியாக இருக்க மாட்டாங்க. ஒரு ஆளாக செப்பரேட்டாக இருக்க மாட்டாங்க. எல்லாமே ரெண்டு ரெண்டு பேராக தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லியிருந்தார் திரு அண்ணாமலை அவர்கள். அதுவும் ஒருத்தர் வந்து அந்த இரண்டு பேரில் ஒருத்தர் வந்து உங்ககிட்ட பேசிகிட்டு இருப்பார், இன்னொருத்தரோட கை வந்து பிஸ்டலில் இருக்கும் அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் சொன்னார்.
இதுக்கு அடிப்படை காரணம் பாருங்க, நீங்க இந்தியாவை தவிர எங்க போனாலும் ஐரோப்பிய நாடுகள், அமெரிக்கால ஒரு செப்பரேட்டா ஒரு காவல்துறை பார்க்க மாட்டேங்க. They'll always be in buddy. ஒருத்தர் கூட இன்னொருத்தர் இருப்பார். ஒருத்தர் தனியா எங்கேயுமே வரமாட்டாங்க. ரெண்டு பேர் தான் வருவாங்க. பார்க்கில் ரெண்டு பேர், ரோந்தல் ரெண்டு பேர், நைட் பீட் ரெண்டு பேர், மினிமம் 2. கார் ஓட்டுறாங்க ரெண்டு பேர். நீங்க மூவிஸ் எல்லாம் பார்ப்பீங்க. அப்ப ஒருத்தர் நம்மகிட்ட பேசும்போது இன்னொரு காவல்துறை அதிகாரியினுடைய கை பார்த்தீங்கன்னா பிஸ்டல் மேல இருக்கும். நீங்க எங்கேயாச்சும் இந்தியாவுக்கு வெளியே டூருக்கு போகும்போது அப்சர்வ் பண்ணி பாருங்க, போலீஸ்ட பப்ளிக்ல ஒரு கன்ஃபரன்டேஷன் அப்போ ஒருத்தர் நம்மகிட்ட பேசுவாரு, இன்னொரு காவல்துறை அதிகாரி கை வந்து கன்ல இருக்கும். ஏன்னா அவர்கிட்ட நீங்க மிஸ்பிஹேவ் பண்ணீங்கன்னா உங்க கன் எடுப்பாங்க, டேசர் வச்சிருப்பாங்க. சப்போஸ் உங்க கையில வெப்பன் இல்லை அப்படின்னா அந்த டேசர் வச்சு அடிப்பாங்க. எல்லாமே இருக்கும், பாடி கேமரா இருக்கும்.
ஸோ இதை எதுக்கு சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 100 பேர் இருக்க வேண்டிய இடத்துல வந்து நம்ம நாட்டில் 60 பேர் தான் இருக்காங்க. அதனால் ஆள் பற்றாக்குறை, அதனால தான் இந்த பிரச்சனையெல்லாம் நடக்குது. அதாவது 25 பேர் இருக்கணும் அப்படின்னா அந்த இடத்துல 15 பேர் தான் இருக்க முடியுது. அந்த அளவுக்கு ஆள் பற்றாக்குறை இருக்கிறதுங்க. ஆளை இப்போ 100 பேர் தேவைன்னா 100 பேரையும் நம்ம வேலைக்கு எடுத்தோம் அப்படின்னா 100 பேர்த்துக்கும் நம்மளால் சம்பளம் போட முடியாது. அந்த நிலைமையில தான் தமிழ்நாடு இருக்கின்றது. 100 பேர்த்துக்கும் சம்பளம் போடணும் அப்படின்னா அரசு திவால் ஆயிடுமா.
இன்னைக்கு நம்முடைய காவல்துறையில 100 பேர் இருக்க வேண்டிய இடத்துல 60 பேர் வேலை பார்க்குறாங்க. 40% பற்றாக்குறை. ஏன்னா நமக்கு என்ன, ஆல்ரெடி நமக்கு சம்பளம் கொடுக்க முடியல அரசு ஊழியர்களுக்கு. இல்லை காவல்துறையும் 40% அவங்களையும் ரெக்ரூட் பண்ணி அவங்களுக்கு நம்ம சம்பளம் கொடுத்தா அரசு கஜானா திவால் ஆகிவிடும் எல்லோருக்குமே தெரியும். அப்ப இந்த அதிகாரி தனியா போறார். ஒரு 84 85 பேர் இருக்க வேண்டிய ஸ்டேஷன்ல 50 பேர் இருப்பாங்க. 4 SSI இருக்க வேண்டிய இடத்துல 2 பேர் இருப்பாங்க. ஒரு 20 ஹெட் கான்ஸ்டபிள் இருக்க வேண்டிய இடத்துல 12 பேர் இருப்பாங்க. 40 கான்ஸ்டபிள் இருக்க வேண்டிய இடத்துல 25 பேர் இருப்பாங்க.
இந்த நிலைமையில கவர்மெண்ட் நடத்திக்கிட்டு இவங்கெல்லாம் மார்த்தட்டி கொள்கிறாங்க, இவங்கெல்லாம் பெருமை பீத்தி கொள்கிறாங்க. அதாவது நம்ம திராவிட மாடல் அரசு, திமுக அரசு இரட்டை இலக்கை எட்டிருச்சு வளர்ச்சியில், பொருளாதார வளர்ச்சியில் அப்படி இப்படின்னு அவங்க பாட்டு பெருமை பேசிகிட்டு இருக்காங்க. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான விஷயத்த சொல்கிறாரு. அவன் குடித்ததுனால இந்த சம்பவம் நடக்கலை, ஆனால் அவன் வெட்டுறவன் வெட்டிக்கிட்டு தான் இருப்பான், குடிக்கிறவன் குடிச்சிக்கிட்டு தான் இருப்பான், புத்தி கெட்டு போச்சு, அதனால் கத்தி எடுத்து அவன் சுற்றிக்கிட்டு இருக்கான். ஆனால் நம்ம வந்து நம்ம காவல்துறைக்கு உரிய வசதிகள், அடிப்படை வசதிகள் செய்து கொடுப்பதில்லை, அதனால அவர் இன்று இறந்து விட்டார் அப்படின்னு சொல்றாரு. அதுவும் நீங்க ரூட் எடுத்து பார்த்தீங்கன்னா கடைசியில் அந்த இடத்துல தான் வந்து நிற்கும் அப்படின்னு சொல்றாரு.
அப்ப நம்ம அடிப்படையில் யோசிக்கணும், root cause, again root cause. ஏன் இறந்தார்? யாரோ குடிச்சனால இறக்கலைங்க, யாரோ அருவா எடுத்து வெட்டுனால இறக்கல.
ஏன் இறந்தார்? இதுக்கு ரூட் காஸ் நீங்க போட்டீங்கன்னா காவல்துறை சிப்பந்திகளுக்கு அதிகாரிகளுக்கு வசதி வாய்ப்புகள் நாம் ஏற்படுத்தி கொடுக்காதனால அவர் இறந்தார். சிம்பிள். அவன் குடிக்கிறவன் குடிக்கத்தான் செய்வாங்க, கத்தி எடுத்து வெட்டுறவன் வெட்டத்தான் செய்வான். ஏன்னா அவனுக்கு அந்த அறிவு இல்லை, அதனால தான் அவன் குடிச்சிட்டு கத்தி வச்சுட்டு சுத்திட்டு இருக்கிறான். அதனால் இது எல்லாமே நம்ம ரொம்ப நுணுக்கமாக நம்ம புரிஞ்சுக்கிட்டு நீங்களும் அரசு எந்திரத்தை கொஞ்சம் அப்படியே தள்ளி தள்ளி வைக்கணும். ஏன்னா அரசு சொல்றதை மட்டும் நம்ம கேட்காம உங்களுக்கு ஒரு பெரிய கடமை இருக்கு, அரசு இயந்திரத்தை அப்படியே தள்ளி வைக்கணும். ஏன் காவல்துறைக்கு வந்து நீங்க 40% வேகன்சி வச்சிருக்கிறீங்க? ஜெர்மனியில நான் அதுக்கு முன்னாடி ட்ரைனிங் போகும்போது பார்த்துருக்குறேங்க, 8 மணி நேரம் ஷிஃப்ட் முடிஞ்சா 8 மணி நேரம் அப்படியே வண்டி எடுத்துட்டு கிளம்பிடுவார். 8 மணி நேரத்துக்கு மேலே ஒரு நிமிஷம் வேலை பார்க்க மாட்டாங்க. ஆனால் இங்கே நம்முடைய காவல்துறை அதிகாரிகள் சிப்பந்திகள் எவ்வளோ நேரங்க? 15 மணி நேரம், 16 மணி நேரம், 17 மணி நேரம், 18 மணி நேரம். அதனால் எல்லா விஷயத்தையும் கூட அடிப்படை என்ன அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டு அந்த அரசியலை நோக்கி நீங்க எல்லா அரசியல் கட்சிகளையும் நகர்த்தி, அந்த அரசியலை நோக்கி எல்லா அரசியல் தலைவர்கள், உங்க எம்பி, எம்எல்ஏ, கவுன்சிலர், பஞ்சாயத்து தலைவர், அதை நோக்கி நீங்க நகர்த்த ஆரம்பிச்சீங்கன்னா ஒரு ஆரோக்கியமான சமுதாயம் நம்ம கட்டாயமாக பிறக்கும். நம்முடைய காலகட்டத்தில் நம் கண் முன்னாடி நாம் அதை பார்ப்போம்.
அதே மாதிரி இங்கே இந்த நிகழ்ச்சியில் வந்திருக்கக்கூடிய ரோட்ரி அண்ட் லயன்ஸ் கிளப்பை சேர்ந்தவங்கலாம் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் பண்ணுங்கள். யார் எங்கே பண்ணுறாங்களோ இல்லையோ, நீங்கள் இந்த பொள்ளாச்சியில் பண்ணுங்கள். அதாவது அந்த காவல்துறை அதிகாரி இருக்கார் இல்லையா, அந்த இறந்து போனவர், அவருடைய குழந்தைக்கு வந்து முழு எக்ஸ்பென்சிவும், அதாவது கல்விக்கு தேவையான முழு எக்ஸ்பென்சிவும் நீங்கள் ஏற்றுக்கங்க. மணி கலெக்ட் பண்ணி அதை பண்ணுங்க. அதுலேயும் ஒரு பாயிண்ட், அவர் நமக்காக பாடுபட்டவர், நமக்காக உழைத்தவர் அப்படின்னு சொல்கிறாரு.
அந்த உயிர் பிரிந்த, நம்மை விட்டு பிரிந்திருக்கக்கூடிய அந்த ஸ்பெஷல் சப் இன்ஸ்பெக்டர் அவர்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த அஞ்சலி இந்த நேரத்தில் நான் உங்கள் ஊருக்கு உங்கள் மண்ணுக்கு வந்திருக்கின்ற காரணத்தினால அவருக்கும் இந்த நேரத்தில் செலுத்தி, காரணம் நமக்காக பாடுபட்டவர், நமக்காக பாடுபட்டவர். அவர் வேலையே நம்மை பாதுகாத்துக் கொள்வது மட்டும்தான், நம்ம குழந்தைகளை பாதுகாத்துக்கிறது. ரோட்டில் நம்ம போகும்போது அவருக்கு தூக்கம் இருக்கா, அவருக்கு தீபாவளி இருக்கா, அவருக்கு பொங்கல் இருக்கான்னு. அதனால் என்னுடைய அன்பான வேண்டுகோள், எங்கே நம்ம செய்கிறாங்களோ இல்லையோ பொள்ளாச்சியை நீங்கள் அதை ஆரம்பிங்க. ரோட்டரி லைன் சேர்ந்து ஒரு மணியை கலெக்ட் பண்ணி மக்கள்கிட்ட அந்த காவல்துறை அதிகாரி வீட்டுக்கு போங்க. அந்த குழந்தையினுடைய லைஃப் டைம் எஜுகேஷன் எக்ஸ்பென்ஸை நீங்கள் ஏற்று, லைஃப் டைம் எக்ஸ்பென்ஸ் இங்கே இருக்கக்கூடிய லைன்ஸ் ரோட்டரி நீங்களாம் மனசு வச்சு சேர்ந்தீங்கன்னா அது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா காவல்துறை அதிகாரிக்கும் காவல்துறை சிப்பந்திக்கும் பொள்ளாச்சி உறக்க சொல்லட்டும், எங்களை காப்பவர்களை நாங்கள் காப்போம் அப்படின்னு நம்ம உறக்க நீங்கள் இங்கிருந்து ஒரு மெசேஜ் கொடுத்தீங்கன்னா அது தமிழ்நாட்டில் இருக்கிற பட்டி தொட்டி எல்லாம் அது நிச்சயமாக செல்லும். அது எங்கே செய்கிறாங்களோ எல்லாம் பொள்ளாச்சியில் நீங்கள் செஞ்சு காட்டிடுவீங்க. அதையும் இந்த நேரத்தில் இந்த அவைக்கு சொல்லி, வாய்ப்பு கொடுத்த எல்லா நல்ல நெஞ்சங்களுக்கும், பெரியவர்களுக்கும், தாய்மார்களுக்கும், மேடையில் இருக்கக்கூடிய வனிதாமா அவர்களுக்கும், அன்பு சகோதரர் பாலாஜி உத்தமராஜ் அவர்களுக்கும், வந்திருக்கக்கூடிய பத்திரிகை நண்பர்களுக்கும், சிறப்பு விருந்தினர்களுக்கும், மிக அற்புதமாக அம்மா இங்கிருந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. அம்மா நான் ஒன்றுன்னா அம்மா என்னை பற்றி பத்துங்கிறாங்க. இருந்தும் கனிவான வார்த்தைகள் அம்மா என்னை பற்றி சொல்லியிருக்கிறீங்க. அதனால் உங்களுடைய பேரனாக மகனாக செவிசாய்த்து உங்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளையும் இந்த நேரத்தில் தெரிவித்து என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய்.
இந்த மாதிரி ஒரு மனிதரை இனிமேல் தமிழ்நாட்டில் தமிழக மக்கள் பார்க்க முடியாது. ஆனால் இவர் அரசியல் முடியவும் இல்லை. ஆனால் இவர் 2 முறை எலெக்ஷனில் நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்க. இதோட வருத்தம் இப்போ தெரியாது. இன்னும் நீங்கள் வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு தெரியும் அண்ணாமலை அவர்களை ஏன் மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்றது. இன்னும் வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு தெரியத்தான் போகுது. அதே மாதிரி தேராத அறிக்கை 7, தேராத அறிக்கை 7ல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அதிர்ச்சி கொடுக்கக்கூடிய அளவிற்கு ஒரு தேர்தல் அறிக்கையை கொடுத்துருக்காங்க நம்ம திமுக போன எலெக்ஷனுக்கு. என்ன தேர்தல் அறிக்கை, அப்படி என்னப்பா தேர்தல் அறிக்கை அப்படின்னு கேட்டிங்கன்னா, புகழ்பெற்ற இந்து கோவில்களுக்கு ஆன்மீக சுற்றுலா செல்ல 1 லட்சம் பேருக்கு தலா 25,000 தரப்படும் அப்படின்னு திமுக தேர்தல் அறிக்கையை சொல்லியிருக்காங்க. இது எவ்வளோ பெரிய அதிர்ச்சி தரக்கூடிய தேர்தல் அறிக்கை தெரியுமா? இந்துக்கள் என்றால் இவங்களுக்கு இழிவு, இந்து மதத்தை இழிவாக பேசிட்டு, இந்து மதத்தை தரக்குறைவாக பேசிட்டு, ஆனால் தேர்தல் வந்தால் மட்டும் இந்துக்களை தூக்கி பிடிப்பாங்க. கேளுங்க, சொன்னீங்களே செஞ்சீங்களா அப்படின்னு கேளுங்க.